Kidzbells Tamil.
ஒரு சிறுவனின் நல்ல மனம். ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள் என அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த கிராமத்தில் அருண் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அருண் மிகவும் நல்ல மனம் கொண்டவன். பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் எப்போதும் அவன் மனதில் இருந்தது. அருணின் அப்பா ஒரு எளிய விவசாயி. அம்மா வீட்டை பார்த்து கொண்டு குடும்பத்தை அன்புடன் கவனிப்பவர். அருண் தினமும் காலையில் சீக்கிரமாக எழுந்து பள்ளிக்குச் செல்லும் முன் அம்மாவுக்கு உதவுவான். தண்ணீர் எடுத்து வருவான், வீட்டை சுத்தம் செய்வான், சிறிய வேலைகளையெல்லாம் மகிழ்ச்சியுடன் செய்வான். அருண் படிப்பிலும் நன்றாக இருந்தான். ஆனால் அவன் எப்போதும் முதலிடம் பெற வேண்டும் என்ற ஆசை கொண்டவன் இல்லை. அவன் நினைத்தது ஒன்றுதான், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே அவன் ஆசை. ஒரு நாள் அருண் பள்ளிக்குச் செல்லும் வழியில் சாலையோரத்தில் ஒரு வயதான தாத்தா உட்கார்ந்திருந்ததை பார்த்தான். அந்த தாத்தா மிகவும் சோர்வாகவும் களைப்பாகவும் இருந்தார். இதைக் கண்ட அருண் உடனே அவரிடம் சென்று, தாத்தா, உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்று மென்மையாக கேட்டான். தாத்தா மெதுவாக, கண்ணா, நான் சந்தைக்கு போக வேண்டும். ஆனால் உடம்பு சரியில்லாததால் நடக்க முடியவில்லை என்றார். அருண் ஒரு நிமிடம் கூட யோசிக்கவில்லை. பள்ளிக்குச் செல்ல தாமதமாகிவிடும் என்று தெரிந்திருந்தாலும் தாத்தாவை மெதுவாக பிடித்து சந்தை வரை அழைத்துச் சென்றான். தாத்தா மிகவும் மகிழ்ச்சியுடன் அருணின் தலையை தட்டி, நீ ரொம்ப நல்ல மனம் கொண்ட பையன், நீ வாழ்க்கையில் பெரிய உயரம் அடைவாய் என்று ஆசிர்வதித்தார். அருண் பள்ளிக்கு சற்று தாமதமாக வந்தான். ஆசிரியர் அவனை பார்த்து, அருண், ஏன் இன்று தாமதம் என்று கேட்டார். அருண் நடந்ததை சொன்னான். அதை கேட்ட ஆசிரியர் சிரித்துக்கொண்டு, நேரம் முக்கியம்தான், ஆனால் மனிதத்தன்மை அதைவிட முக்கியம் என்று கூறினார். அந்த நாளிலிருந்து ஆசிரியர் அருணை மற்ற மாணவர்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகச் சொல்லத் தொடங்கினார். அருணுக்கு பள்ளியில் பல நண்பர்கள் இருந்தார்கள். சிலர் அவனை பார்த்து, நீ எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்து உன் நேரத்தை வீணாக்குகிறாய் என்று கேலி செய்தார்கள். அருண் அதை கேட்டு வருத்தப்படவில்லை. அவன் மனதில் உறுதியான நம்பிக்கை இருந்தது. நல்லது செய்தால் ஒரு நாள் நல்லதே திரும்ப வரும். தேர்வு நாட்கள் வந்தன. மாணவர்கள் பயந்தார்கள். அருண் தன்னால் முடிந்த அளவுக்கு நண்பர்களுக்கு பாடங்களை விளக்கிக் கொடுத்தான். சில நண்பர்கள் தேர்வு முடிந்ததும் அவனை மறந்துவிட்டார்கள். அருண் அதற்காக வருந்தவில்லை. அவன் செய்த உதவி உண்மையானது என்பதால் அவன் மனம் அமைதியாக இருந்தது.
ஒரு நாள் கிராமத்தில் பலத்த மழை பெய்தது. சாலைகள் சேதமடைந்தன. சில வீடுகளில் தண்ணீர் புகுந்தது. மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அருண் தன் வயதை மறந்து பெரியவர்களுடன் சேர்ந்து உதவி செய்தான். தண்ணீர் வெளியேற்ற உதவினான். குழந்தைகளுக்கு உணவு கொண்டு சென்றான். முதியவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தான். அந்த கிராம மக்கள் எல்லோரும் அருணை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். இவ்வளவு சிறிய வயதில் இவ்வளவு பெரிய மனமா என்று பேசினார்கள். காலம் சென்றது. அருண் பெரியவனானான். அவன் நன்றாக படித்து நல்ல கல்வியுடன் ஒரு பெரிய வேலை பெற்றான். ஆனால் அவன் தனது கிராமத்தை மறக்கவில்லை. அவன் சம்பாதித்த பணத்தில் கிராம பள்ளியை மேம்படுத்தினான். ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உதவி செய்தான். புத்தகங்கள், எழுதுகோள்கள் எல்லாம் வாங்கிக் கொடுத்தான். ஒரு நாள் பள்ளியில் அருணை பேச அழைத்தார்கள். அவன் மாணவர்களிடம் சொன்ன வார்த்தைகள் அனைவரின் மனதிலும் பதிந்தன. மதிப்பெண்கள்தான் வாழ்க்கையின் வெற்றி என்று நினைக்காதீர்கள். நல்ல மனமும் உதவும் குணமும் தான் உண்மையான வெற்றி. மற்றவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உதவி செய்ய தயங்காதீர்கள். அந்த நாள் முதல் பல குழந்தைகள் அருணை போல நல்ல மனம் கொண்டவர்களாக வளர முயன்றார்கள். கிராமம் இன்னும் அழகான, அன்பு நிறைந்த கிராமமாக மாறியது. நல்ல மனம்தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம்.
Thanks for watching. Subscribe for more kid stories.